வணக்கம். மாந்திரீகம் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு இந்த பதிவு ரொம்ப அவசியமான பதிவு. இப்போ நம்ம சேனலில் வந்து மாந்திரீகம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் நம்ம வந்து மிக அற்புதமான தகவலும் அடிப்படை மாந்திரீகத்திலிருந்து மேல்நிலை மாந்திரீகம் வரலும் நம்ம சேனலில் வந்து இப்போ வந்து நான் வந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன் உங்களுக்கு. மாந்திரீகம் நம்ம கற்றுக்க போகிறோம், நம்ம செய்கிறோம் அப்படின்னா ஒரு வைராக்கியம் அப்படின்றது இருக்கணும். அதாவது வந்து அடம் பிடிக்கணும். இந்த விஷயத்தை நான் செஞ்சே தீருவேன், செய்வேன் அப்படின்றதுக்கு உண்டான ஒரு அடம் பிடிக்கக்கூடிய ஒரு தன்மைன்றது மாந்திரிகத்துக்கு வந்து ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். ஏன்னா நீங்கள் நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் இந்த மாந்திரிகம் நம்ம கற்றுக்கும் போது நிறையா இல்லல்கள் வரும், நிறையா பிரச்சனை வரும், நிறையா இடையூறுகள் வரும், நிறையா சிக்கல்கள் வரும். இதெல்லாம் தாங்கிக்கின்னு சமாளிச்சுக்கின்னு தான் நீங்கள் மாந்திரிகம் அப்படின்றத நீங்கள் கற்றுக்க முடியும், கற்றுக்கவும் வேணும் மாந்திரிகம் அப்படின்றது. இப்போ இந்த மாந்திரிகம் முழுமையாக நாங்கள் கற்றுக்கினா எங்களுக்கு எதுவும் பிரச்சனை வராதா அப்படின்னா, நீங்கள் எப்பேற்பட்ட நிலையில் போயிட்டு எப்பேற்பட்ட மாந்திரிகங்கள் நீங்கள் கற்றுக்கினாலும் நீங்கள் அதில் வந்து கஷ்டத்தை வந்து அனுபவிச்சு தான் ஆகணும். ஏன்னா மாந்திரிகம் என்பது ஒரு பிறர் மேலே இருக்கக்கூடிய துன்பத்தையும் துயரத்தையும் வந்து எடுக்கக்கூடிய ஒரு விஷயம். காத்தல், அழித்தல், படைத்தல் இந்த மூணு விஷயத்தையுமே இந்த மாந்திரிகத்துல நம்ம வந்து செய்யலாம். கத்துக்கினா நீங்களும் செய்யலாம். அதனால பல கஷ்டங்களை வந்து இந்த மாந்திரிகத்துல வந்து நம்ம அனுபவிச்சு தான் ஆக வேண்டும். நல்லது மட்டும் செஞ்சா எதிராளி கஷ்டம் கொடுப்பான், கெட்டது செஞ்சா நம்மளுக்கு நம்மளே கஷ்டத்தை வந்து உருவாக்கிக்குவோம். மாந்திரிகம் என்பது அப்படிப்பட்ட தன்மை உடையது. மாந்திரிகம்னாலே அப்படிப்பட்ட தன்மை உடையது. அப்ப இந்த மாந்திரிகத்தை யார் யாருக்கெல்லாம் கத்துக்கணும்னு விருப்பம் இருக்குதோ இந்த கஷ்டத்தெல்லாம் நீங்க ஏத்துக்கு தான் ஆகணும். அதுக்கு தான் உங்களுக்கு நான் முன்னாடியே சொல்லிடுறேன். இதுல கஷ்டங்கள் வரும், சோதனைகள் வரும், துன்பங்கள் வரும், மன கஷ்டங்கள் வரும், இதுல எல்லாமே வரும். இந்த மாந்திரிகம் கத்துக்கணும்னு நினைக்கிறவங்க இதெல்லாம் நீங்க அனுபவிச்சு தான் ஆகணும். இதை நல்லா வந்து கேட்டுக்குங்க. அப்புறம் மாந்திரிகத்தை கத்துக்கின்னு, நான் மாந்திரிகம் கத்துக்கினே, நான் சாமி கும்பிட்டனே, எனக்கே இவ்வளோ கஷ்டம், எனக்கே இவ்வளோ கஷ்டம் அப்படின்றத வந்து பின்னாடி நீங்க வந்து யாருமே வந்து வருத்தப்படக்கூடாது. ஆனா சாதனைகள்ன்றது நீங்க நிறைய பண்ணலாம் மாந்திரிகத்துல. அந்த சாதனைக்கு பின்னால் பல வேதனையும் இருக்கும், அதையும் நீங்க ஏத்துக்கு தான் ஆகணும். இதனால உங்களுக்கு வந்து காரிய வெற்றி, ஒரு புகழ்ச்சி, ஒரு வளர்ச்சி அப்படின்றதும் உங்களுக்கு வந்து நாளடைவுல வந்து கிடைக்கும். அதையும் நீங்க ஏத்துக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து மாந்திரிகத்துக்கு அடிப்படையான விஷயங்கள் என்னன்றத நான் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அதாவது வந்து மாந்திரிகம் கத்துக்கணும்னா மன வைராக்கியம் அப்படின்றது வேணும். ரெண்டாவது குரு பக்தி அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு அவசியம். யாருக்கிட்ட நீங்க மாந்திரிகம் கத்துக்கிறீங்களோ அவர் மேல வந்து ஒரு அளவு கடந்த ஒரு பக்தி உங்களுக்கு இருக்கணும். குரு மரியாதை அப்படின்றது இருக்கணும். அதன் பிறகு வந்து பாத்தீங்க அந்த குருனுடைய அருளாசையினால அந்த குருனுடைய அனுகிரகத்தை நீங்க வாங்கிக்கின்னு அதன் பிறகு விநாயகருடைய மந்திரத்தை நீங்க வந்து கட்டாயமா நீங்க வந்து கத்துக்கணும்.
முதல்ல குரு வணக்கம், அதன் பிறகு விநாயகர் கணபதியோடைய மந்திரம் அப்படின்றத நீங்க வந்து உங்களுக்கு என்ன மந்திரன்றத உங்களுக்கு நான் வந்து இதுல எழுத்துப்பூர்வமா உங்களுக்கு நான் போடுறேன், நீங்க பார்த்துக்கலாம். சரிங்களா? உதாரணத்துக்கு வந்து இது நார்மலான ஒரு மந்திரம். ஓம் ஏகதந்தாய விக்மகே வக்கரதுண்டாய தீமகே தானோ தந்தோ பிரச்சோதயா. அதாவது இது வந்து ஒரு பொதுவான ஒரு கணபதி மந்திரம். இந்த மாதிரி கணபதி மந்திரத்தை நீங்க வந்து சொல்லிக்கலாம். நம்மளுடைய மாந்திரிக கிளாஸ்ல வந்து எந்த பூஜையுமே வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் அப்படின்றத நீங்க செய்ய வேணாம். உங்களுக்கு எல்லாமே வந்து ஷார்ட் அண்ட் ஃப்ரீல உங்களுக்கு எல்லாமே வந்து கற்றுக் கொடுக்குறேன். அதாவது ஷார்ட்டாகவே கற்றுக் கொடுக்குறேன் உங்களுக்கு. நாற்பத்தெட்டு நாள் செய்யக்கூடிய பூஜையை ஒரு நாற்பத்தெட்டு நாள்ல காரிய சித்தி எடுக்கக்கூடிய அளவுல உங்களுக்கு மாந்திரிக பயிற்சி அப்படின்றத நான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நான் சொன்ன மெத்தடில் நீங்க மாந்திரிகத்தை வந்து கத்துக்குங்க. உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நீங்க மாந்திரிகம் அப்படின்றத நீங்க கத்துக்கின்னு நீங்களும் ஒரு மாந்திரிகர் ஆகலாம். மாந்திரிகத்தை நீங்க கத்துக்கின்னு உங்களுக்கு அதாவது வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டத்தை உங்களை நாடி வரவங்களுக்கு வராத அளவுல அவனுடைய பிரச்சனையை கண்டறிஞ்சு அவனுடைய துன்பத்துல இருந்து அவனை வெளியெடுத்து கொடுக்கலாம். அதுல கிடைக்கக்கூடிய புண்ணிய பலன் உங்களுடைய வம்சாவழியை போய் சேரும். அதனால் செய்யக்கூடிய விஷயத்தினால உங்களுக்கு மன திருப்தி, ஆத்ம திருப்தி அப்படின்றது உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க பண்றதுனால நல்லதும் செய்யலாம், கெட்டதும் செய்யலாம், அது உங்களுடைய மனநிலையை பொறுத்து. ஆனா நான் சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தினால நல்லது மட்டும் நீங்க செய்யுங்க, கெட்டது தானாவே விலகிடும். சரிங்களா? கணபதி மந்திரம் ரொம்ப ரொம்ப ஒரு அவசியமான விஷயம். அதன் பிறகு உடற்கட்டு மந்திரம் அப்படின்றத நீங்க வந்து அந்த உடற்க அந்த உடற்கட்டு மந்திரம் அப்படின்றத நீங்க வந்து போடணும். கணபதி மந்திரம் முடிச்சுட்டு குரு வணக்கம் சொல்லிட்டு கணபதி மந்திரம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் உடற்கட்டு மந்திரம். எட்டு திசையும் பதினாறு குணமும் உன்னுடைய உடலை நீ கட்டு போட்டுக்கணும். மந்திரத்தை சொல்லி அந்த மந்திரத்தின் பிரயோகத்தின் மூலியமா திருநீர் எடுத்தோ, கீழே இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய அந்த மண்ணை எடுத்தோ, அருகுல் வச்சோ உன்னுடைய அந்த நான் கொடுக்கக்கூடிய அந்த மந்திரத்தை நீ படிச்சு அதை சித்தி செஞ்சு வச்சுக்கின்னு நீ அந்த மந்திரத்தை நீ கட்டுப்படும் போது ஒரு இடத்துல நீ போயிட்டு பேய் பிசாசு ஏவலை நீ போய் விளக்குற அப்படின்னா அந்த பேய் பிசாசு வந்து உன்னை வந்து பாதிப்படைவாத உன்னை வந்து பாதிப்படையாது. ரெண்டாவது உன் குடும்பத்திலையும் போய் எந்த விதமான தாக்குதலும் எந்த விதமான தொந்தரவும் உங்களுக்கு வந்து கொடுக்காது. இதுதான் வந்து மிக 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 ரொம்ப அவசியமான விஷயம். குரு வணக்கம், கணபதி மந்திரம், உடன்கட்டு மந்திரம், இந்த மூணு விஷயமும் மாந்திரிகத்துக்கு வந்து அடிப்படையான விஷயம். இந்த மாந்திரிக பயிற்சியில இந்த மூணு விஷயத்தையும் முக்கியமா நீங்க வந்து கத்துக்குங்க. அடுத்தடுத்த வீடியோல இன்னும் உங்களுக்கு அற்புதமான மந்திர விஷயங்களை நான் உங்களுக்கு பதிவுல போடுறேன். நீங்களும் கத்துக்குங்க. கத்துக்கிட்டு நாலு பேருக்கு நன்மை காரியத்தை செய்யுங்க. செஞ்சு பல புண்ணிய காரியத்தை நீங்க சேர்த்துக்குங்க. அதனால் நீங்க இழந்த பேரையும் இந்த மாந்திரீக கலையை சரியான முறையில நீங்க செய்யும் போது நீங்க இழந்த பேரையும் நீங்க மறுபடியும் எடுத்துக்கலாம். உங்க தாத்தா இப்படி வாழ்ந்தாரு, இவங்க அப்பா இப்படி வாழ்ந்தாரு, இன்னைக்கு அந்த குடும்பம் கெட்டு போச்சு அப்படின்னு நினைச்சு நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த மாந்திரீக கலையை கையாண்டு நீங்க செய்யக்கூடிய நல்ல காரியத்தினால மறுபடியும் அந்த பேரு உனக்கு திரும்ப கிடைக்கும் இந்த மாந்திரிகத்தினால. அதனால இந்த மாந்திரிக கலையை மேலும் மேலும் நல்ல முறையில நான் சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு மெத்தட்ல நீங்க கத்துக்கின்னு நீங்க கையாளுங்க. கையாண்டுக்குன்னு நல்ல முறையில பேரும் புகழுமா சிறப்பா வாழுங்க. சரிங்களா? அடுத்த வீடியோவில் மாந்திரிகத்தை எப்படி வந்து ஷார்ட் அண்ட் ஃப்ரீல நீங்க வந்து கத்துக்கணும், நாற்பத்தெட்டு நாள் செய்யக்கூடிய பூஜையை நாற்பத்தெட்டு மணி நேரத்துல எப்படி செஞ்சு ஒரு மந்திரத்தை சித்தி பண்ணணும் அப்படின்றத அடுத்தடுத்த பதிவுல நான் உங்களுக்கு விலாவாரியா விளக்கமா நான் வந்து போடுறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.